ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய. வளர்பிறை அஷ்டமி தின தரிசனம். கஷ்டங்களை போக்கும் கால பைரவ மந்திரம். ஓம் ஸ்வானத்வஜாய வித்மஹே சூல ஹஸ்தாய தீமஹி தன்னோ பைரவ பிரச்சோதயாத். இந்த காயத்ரியை அஷ்டமி தினத்தன்று தினமும் 108 முறை சொல்லலாம். அழிவடை தாங்கி பைரவர். தமிழ்நாட்டில் பல பைரவ கோயில் இருந்தாலும் ஸ்ரீ சொர்ணகால பைரவர் போன்ற தனி ஆலயம் வேறு எங்கும் இது போன்று கிடையாது. பழங்காலத்துல தொண்ட மண்டலம், தொண்டகாரண்யம் என்ற காடுகளை திருத்தி நாடாக்கி அதனை பௌத்த மன்னர்கள் ஆண்டு வந்தனர். கிபி 3ஆம் நூற்றாண்டுல இங்கு கல்விக்கூடம் ரொம்ப சிறப்பாக விளங்கி வந்தது. வட இந்திய மாணவர்கள் இங்கு கல்விகள் பயின்றனர். ஹீமசீதன மன்னர் அசுலங்கர் என்ற சமண அறிஞர் பௌத்தர்களை வாதிட வென்று அவர்களை நாடு கடத்தினார். பின்னர் இங்கு சமண கல்வி கூட்டத்தை அமைத்தார். அப்போது இந்த ஊர் அறவழித்தாங்கி என அழைக்கப்பட்டது. பொற்காலத்துல இந்த பகுதியை பல்லவர்களும் சோழர்களும் ஆட்சி செய்ய போது சிவனை போற்றும் சைவ நெறியானது வளம் பெற்றது. சுமார் 600 ஆண்டுகளுக்கு முன் கிபி 14ஆம் நூற்றாண்டுல வீர சம்புவராயன் என்ற மன்னரும் இங்கு கோட்டையை கட்டி ஆட்சி செய்து வந்தாரு. அப்போது வடக்கே இருந்து யாதாவரன் என்ற மன்னன் படையெடுத்து வந்தான். இவர்களுக்கு இடையே பெரும்போர் முரண்டது. முதல் நாள் நடந்த போரில் சம்புவராயன் படைகள் நாசமடைவதைக் கண்டு வருந்தினார். அன்று இரவு கால பைரவர் அவருடைய கனவுல தோன்றி, வருத்தப்பட வேண்டாம், நாளைய போர்ல நீ கண்டிப்பா வெற்றி பெறுவ, நான் உனக்கு துணை இருப்பேன் என்றார். இந்த நாள் போரில் சம்புவராயன் பெரும் வெற்றி பெற்றான். அழிந்து போன தனது படையையும் பட்டணத்தையும் இறைவன் காப்பாற்றியதால இவ்வூர்ல அழிப்படை தாங்கி என பெயரிட்டான். இந்த வெற்றியை அருளிய சொர்ணகால பைரவருக்கு பெரியதா ஒரு கோயிலை எழுப்பினான். இந்த கோயிலில் முக்கியமானது திருவோத்தூர் தேவபுரீஸ்வரர் ஆலய ஸ்தல புராணத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்ரீ பைரவ பெருமான் அனைவரது வாழ்க்கையிலும் துணை நின்றார். வந்து வணங்கும் பக்தர்களுக்கு சகல விதமான வெற்றிக்கும் வழியை அமைத்து தந்தாரு. சிவபெருமான் எடுத்த 64 அவதாரங்களிலும் மிக சக்தி வாய்ந்த போற்றப்படுவது பைரவ அம்சமே. தொல்லைகளை அகற்றி மற்றவர்கள் செய்த ஏவல், பில்லி, சூன்யம் போன்ற அபிசார தோஷங்களை விலக்கிட, மருத்துவர்களை தோல்வியுறச் செய்யும் கர்ம வியாதியிலிருந்து விடுபட, அஷ்ட தரித்திரம் நம்மை விட்டு விலகி பெருஞ்செல்வம் சேர்ந்திட, தங்கம் தம்மோடு எந்நாளும் தங்கியிருக்க, வம்பு வழக்குகளை வெற்றி பெற்றிட, பொறாமை கண் திருஷ்டி அகன்று சுகம் பெற்றிட, தொட்டது துலங்கிட, எதிரிகளுக்கும் தங்களுக்கும் மறைந்திருக்கும் எதிலும் வெற்றி பெற்றிட பைரவர் துதிப்பது மிகவும் அவசியமாகும். பைரவ பூஜைக்கு கைமேல் பலன் என்பது அனுபவபூர்வ வசனமாகும். சுமார் 500 வருடங்கள் பழமையான திருக்கோவில். திருக்கோவிலில் பைரவர் தெற்கே நோக்கி காட்சி, சுன வாகனம் கிழக்கு நோக்கி தனி கோயிலாக அருள் பாலிக்கிறார். பொதுவாக பைரவர் வாகனம் தெற்கு நோக்கி இருக்கும். காசியில் இருக்கும் ஸ்ரீ கால பைரவருக்கு நிகரான கஷேத்திரமும் தமிழ்நாட்டில் பல பைரவ கோயில்கள் இருந்தாலும் ஸ்ரீ சொர்ண கால பைரவம் போன்ற தனி ஆலயம் வேறு எங்கும் இது போன்று கிடையாது. ஆதிசங்கரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஸ்ரீ சொர்ணகால பைரவ வழிபாட்டினால் பலன். வாஸ்து பகவானுக்கு குரு என்பதனால் நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விலகும். சனி பகவானுக்கு குரு என்பதால் சனி பகவான் தொல்லையிலிருந்து விடுபடலாம். திருமணம் தடை, பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வர். பில்லி சூன்யம் விலகும். வியாபார அபிவிருத்தி, வீட்டில் சண்டை சச்சரவுகள் விலகும். பூர்வ தோஷங்கள் அனைத்து நிவர்த்திகளும் ஆகும். முன்னோர்களின் சாபமும் பெற்றோர்களின் பாவமும் பிறப்பு கர்ம வினைகளும் அகன்று குழந்தைகள் நன்றாக படிப்பர். கடன் பிரச்சனை விலகும். மனநிலை பாதிப்பு விலகும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். மனதுக்கு நிம்மதி கிடைக்கும். பரிகாரங்களும் தீர்வும். வெள்ளிக்கிழமை மாலை வில்வத்தினால் அர்ச்சனை செய்ய அஷ்ட தரித்திரம் விளங்கும். பிள்ளை பேறு உண்டாக தேய்பிறை அஷ்டமியில் விரதம் இருந்து செவ்வரளி பூவால் 11 அஷ்டமிகளில் அர்ச்சனை செய்தால் கைமேல் பலன் கிடைக்கும். வழக்குகளில் வெற்றி பெற, வியாபாரம் லாபம் அடைய பைரவர்களுக்கு சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து வடை, சர்க்கரை பொங்கல், தேன் முதலியவைகளை படைக்க வேண்டும். இழந்த பொருள்களை திரும்ப பெற 7 மிளகை துணியில் மூட்டை கட்டி நல்லெண்ணெயில் தீபம் ஏற்ற இழந்தவற்றை திரும்பி பெறலாம். திருமணம் தடை நீங்க ஞாயிற்றுக்கிழமை மாலை ராகு கால வேளையில் பைரவருக்கு விபூதி அபிஷேகம் செய்ய மிக விரைவில் பலன் கிடைக்கும்.
நவகிரக தோஷமும் விலகி சனிக்கிழமையில் அல்லது ஞாயிற்றுக்கிழமையில் மாலை ராகு கால வேளையில் பைரவுக்கு விபூதி அபிஷேகம் செய்ய விரைவில் பலன் கிடைக்கும். ஸ்ரீ பைரவரை தொடர்ந்து இடைவிடாமல் வழிபடுவோருக்கு சிறந்த குருநாதர் அல்லது சித்தர் அருள் தன்னால் கிடைக்கும். சொர்ண பைரவர் அருளாலே இந்த நாளும் இனிய நாளாக திகழட்டும். நன்றி, வணக்கம்.